பப்ளிக் பேங்க் வங்கியின் துணை நிறுவனமான பப்ளிக் மியூச்சுவல் 2025 நவம்பர் 30 முடிவடைந்த நிதியாண்டுக்கு தனது 4 நிதிகளுக்காக 71 மில்லியன் ரிங்கிட்டுக்கும் அதிகமான லாப ஈவு பகிர்வை அறிவித்துள்ளது. பப்ளிக் இஸ்லாமிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பாண்ட் நிதிக்கு ஒரு யூனிட்டுக்கு 5 சென்னும், பப்ளிக் இ என்ஹான்ஸ் மணி மார்க்கெட் நிதிக்கு 3 ரிங்கிட் 25 சென்னும், பப்ளிக் ஃபா ஈஸ்ட் டிவிடெண்ட் நிதிக்கு 1.5 சென்னும், பப்ளிக் டிவிடெண்ட் செலக்ட் நிதிக்கு 0.2 சென்னும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முதலீட்டாளர்கள் முதலீடு செய்வதற்கு முன் சம்பந்தப்பட்ட தகவல் ஏடுகளை முழுமையாக படிக்க வேண்டும் என அந்த நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது. நாடு முழுவதும் 31 கிளைகளுடன் செயல்படும் பப்ளிக் மியூச்சுவல் மலேசியாவின் மிகப்பெரிய தனியார் யூனிட் ட்ரஸ்ட் அறங்காப்பு நிதி நிறுவனமாகும். இது 9 தனியார் ஓய்வூதிய திட்டங்களின் நிதிகள் உட்பட 180க்கும் மேற்பட்ட நிதிகளை நிர்வகிக்கிறது. மலேசியாவில் சிக்கி தவித்த இந்திய பிரஜை சைஃபுடின் பக்கீர் முகமது இன்று தனது சொந்த ஊரான தமிழகத்திற்கு திரும்புகிறார். சைஃபுடின் 2024 மார்ச் மாதம் சமையல்காரர் வேலைக்காக மலேசியா வந்தார். ஆனால் வந்திறங்கிய அன்றே கடப்பிதழ் பறிமுதல் செய்யப்பட்டதோடு சம்பளமும் தாமதமானதால் 6 மாதங்கள் வீதியிலேயே தங்கியிருந்தார். அண்மையில் கூட அவரை வங்கியொன்றின் நடைபாதையிலிருந்து பாதுகாவலரான ஒரு பெண்ணும் இன்னொரு ஆடவரும் துரத்தி தண்ணீர் ஊற்றிய வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலானது. பின்னர் உள்ளூரைச் சேர்ந்த நல்லுள்ளம் ஆந்தனி லியான் அவருக்கு தற்காலிகமாக தங்க இடம் வழங்கினார். இந்த நிலையில் பொதுமக்கள், ஆந்தனி லியான், உணவகச் சங்கங்கள், தூதரகம் ஆகிய தரப்புகள் இணைந்து நடவடிக்கை எடுத்தனர். அவ்வகையில் சம்பள பாக்கி அனைத்தும் தீர்க்கப்பட்டது. கோலாலம்பூரில் உள்ள இந்திய தூதரகத்தில் அவரது முன்னாள் முதலாளி கடப்பிதழை ஒப்படைத்ததுடன் விமான டிக்கெட் மற்றும் அனுமதிக்கப்பட்டதை விட சஃபியுடன் கூடுதல் காலம் இந்நாட்டில் தங்கியதற்கான அபராத தொகையையும் ஏற்றுக்கொண்டார். சஃபியுடனும் முன்னாள் முதலாளியும் பரஸ்பர மன்னிப்பு கேட்டுக்கொண்டனர். எனக்கு குடும்பத்துடன் சேர வேண்டும், அதுவே என் ஆசை என சஃபியுடன் நெகிழ்ச்சியுடன் கூறினார்.
Melaka, Alor Gajah, Muar, Tampin, Tangkak மக்களே, Malacca Bollywood Bazaar and Foodie Macha Viral Food Festival Malacca Mall, Lebuh Ayer Keroh, மலாக்காவில் MBMB எதிரில் டிசம்பர் 11 முதல் 14 வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods online and wholesale வெண்டர்ஸுடன் 100க்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். மலாக்கா மால் வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட், திரண்டு வாருங்கள்.
பேராக் தெலுக் இந்தானில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு கிராமத்தில் ஆற்றங்கரையில் இருந்த ஒரு ஆடவரை திடீரென ஒரு பெரிய முதலை தாக்கி கடுமையான காயங்களை ஏற்படுத்தியது. சனிக்கிழமை மாலை கம்போங் சுங்கை புவாயாவில் உள்ள தனது தோட்டத்தில் வலையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அவ்வாடவரை முதலை தாக்கியது. இடது கால் முட்டிக்கு கீழ் இரத்த காயங்களுடன் அந்த நபர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவர் தற்போது தீவிர சிகிச்சையில் உள்ளார். அப்பகுதியில் வெள்ள நீர் இன்னும் வற்றாத நிலையில் வெள்ளப்பெருக்கு முதலைகளை குடியிருப்பு பகுதிகளுக்கு தள்ளியிருக்கலாம் என்று பெர்ஹிலித்தான் வனவிலங்குத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவத்திற்கு பிறகு அருகிலுள்ள கிராமங்களுக்கு பாதுகாப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கு காலங்களில் ஆற்றங்கரை, தாழ்வான பகுதிகள், நீர்நிலைகள் அருகே பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
முதல் முறையாக GM Indians ஏற்பாட்டில் மிக விமர்சையாக Selangor Bollywood Bazaar and Foodie Macha viral food festival ஷாலாமுக்கு வரோம். Aeon Bukit Rimau, Kota Kemuning, Shah Alam, December 4 முதல் 7 வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods, online and wholesale வெண்டர்ஸுடன் 100க்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். Aeon Big Bukit Rimau, Kota Kemuning, ஷாலாமுக்கு வாங்க. Big sale, big discount.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
கிளந்தான் தானாமேராவில் நேற்று காலை குடும்பத்தையே உலுக்கிய கொடூர சம்பவத்தில் 63 வயது கணவன் தனது 40 வயது மனைவியை வீட்டின் சமையல் அறையில் கூர்மையான ஆயுதத்தால் வெட்டி கொலை செய்தார். மனைவியை கொலை செய்துவிட்டு ஒன்றும் நடக்காதது போல சந்தேக நபர் தனது 10 வயது மகனை பள்ளியிலிருந்து வீட்டுக்கு அழைத்து வந்துள்ளார். அதன் பிறகே போலீசில் சரணடைந்தார். கொலையாளிக்கு மஸ்தூரா அப்துல்லா எனும் அம்மாது மூன்றாவது மனைவியாவார். இருவரும் 14 ஆண்டுகளாக குடும்பம் நடத்தி வந்த நிலையில் திடீரென மனைவியை அவர் கொன்றிருப்பது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஓராண்டாக சிலாங்கூரில் சமையல்காரராக வேலை பார்த்து வரும் மஸ்தூரா 2-3 வாரங்களுக்கு ஒரு முறைதான் சொந்த ஊருக்கு வருவாராம். இந்த நிலையில் பள்ளியிலிருந்து வீடு திரும்பிய மகன் தாயின் உயிரற்ற உடலை கண்டு அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். வீட்டிலிருந்து எந்த சண்டை சத்தமும் கேட்கவில்லை என கூறிய குடும்பத்தார் போலீஸ் வந்த பிறகே கொலையை பற்றி தெரிய வந்ததாக கூறினார். சந்தேக நபர் ஊரார் மட்டுமின்றி குடும்பத்தாரிடமும் அதிக முகம் கொடுத்து பேசாதவர் என தெரிய வருகிறது. எனவே பல்வேறு கோணங்களில் கொலைக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
ஜோஹரில் சிங்கப்பூரியர் என நம்பப்படும் ஒரு மோட்டார் சைக்கிளோட்டி சாலையில் கல்லை விட்டெறிந்து கார் கண்ணாடியை உடைத்த வீடியோ வைரலாகியுள்ளது. நேற்று முன்தினம் காலை 8 மணிக்கு மேல் ஜோஹர் பாரு தாமன் புக்கிட் இண்டா நோக்கி செல்லும் பெர்லிங் டோல் சாவடி அருகே இரண்டாவது ஜோஹர் பாலமான செகண்ட் லிங்க் நெடுஞ்சாலையில் இச்சம்பவம் நிகழ்ந்ததாக அறியப்படுகிறது. கல்லடிப்பட்டு காரின் பின்பக்க கண்ணாடி உடைந்ததாக கூறி அதன் உரிமையாளர் புகார் செய்திருப்பதை இஸ்கண்டார் புத்ரி போலீஸ் தலைவர் எம் குமரேசன் உறுதிப்படுத்தினார். எந்த முன்னெச்சரிக்கையும் வழங்காமல் திடுதிடுப்பென பாதையை மாற்றியதால் மோட்டார் சைக்கிளோட்டியை நோக்கி 30 வயது அந்த காரோட்டி ஹார்ன் அடித்துள்ளார். இதனால் சினமடைந்த மோட்டார் சைக்கிளோட்டி காரை துரத்திச் சென்று கல்லை எறிந்துள்ளார். கார் கண்ணாடி உடைந்ததில் நல்ல வேளையாக அதன் ஓட்டுநருக்கு காயம் எதுவும் ஏற்படவில்லை. இந்நிலையில் ஆபத்தாக வாகனம் ஓட்டியது மற்றும் நாச வேலை ஆகிய பிரிவுகளின் கீழ் விசாரணை நடைபெறுவதாக குமரேசன் கூறினார். ஆசியா முழுவதும் கொட்டி தீர்த்த மழை பேரழிவை ஏற்படுத்தி 1000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ள நிலையில் இலங்கை தொடர் பாதிப்புக்கு தயாராகி வருகிறது. அந்த தீவு நாட்டில் வரும் நாட்களிலும் அடைமழை தொடரும் என எச்சரிக்கப்பட்டுள்ளதே அதற்கு காரணம். முன்னதாக டிட்வா புயல் கொண்டு வந்த கனமழை மற்றும் பெருவெள்ளம் காரணமாக இலங்கையில் ஆறுகள் பெருக்கெடுத்து ஏராளமான நகரங்கள் மூழ்கின. வெள்ளத்தில் மாண்டோரின் எண்ணிக்கை 200 நெருங்கி வருகிறது. இன்னும் நூற்றுக்கணக்கானோரை காணவில்லை. லட்சக்கணக்கானோர் இடம்பெயர்ந்துள்ளனர். நிலச்சரிவு அபாயமும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் மீட்பு குழுக்கள் பல பகுதிகளை அடைய முடியாமல் தவிக்கின்றன. மக்களை வெளியேற்றவும் மீட்பு உதவிக்காகவும் இராணுவமும் அனுப்பப்பட்டுள்ளது. இப்படி இந்த டிட்வா புயல் சீற்றத்தின் தாக்கமே அடங்காத நிலையில் மேலும் கனமழை பெய்தால் என்னவாகுமோ என இலங்கை மக்கள் பெரும் அச்சத்திலும் கவலையிலும் உள்ளனர். சேதங்களை எதிர்கொள்ள அரசாங்கமும் முன்னெச்சரிக்கை மற்றும் தயார் நிலையை முடுக்கிவிட்டுள்ளது. இந்த பருவமழை காலத்தில் இந்தியா, வங்காளதேசம் உள்ளிட்ட பல நாடுகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தின் சென்னையிலும் கனமழை பெய்து வருகிறது. இந்தோனேசிய பெருவெள்ளத்தில் 300 பேரும் தாய்லாந்தில் 160 பேரும் உயிரிழந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் Professional Bachelor in Business Management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.